maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த கணவன், வெளியான தகவல். கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. பிரச்சாரத்தில் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி, வேட்பாளர் அதிரடி கைது. பல்கலை பகிடிவதைகளுக்கு எதிராக கொந்தளித்த ஜனாதிபதி அனுர. கசிந்தது இந்தியாவின் தாக்குதல் திட்டம், அணு ஆயுதத்துடன் களமிறங்குவதாக அறிவித்த பாகிஸ்தான். சர்வதேச விமான நிலையத்தில் விழுந்து வெடித்த ஏவுகணை. குடியிருப்புகள் மீது விமானம் விழுந்து நொறுங்கியது, விமானி பலி. உலக தலைவர்களின் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதமில்லை, போர் நிறுத்தத்தை நிராகரித்த ஜெலன்ஸ்கி. கீஸ்டனில் குடும்ப விருந்தில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, 14 பேர் காயம். தொடர்வன விரிவான செய்திகள். பொலனறுவை வடக்கு பகுதியில் நபர் ஒருவர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் 49 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு அதிவேக வீதியில் கலகெதிர பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாதுக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அவிசாவளை பகுதியில் இன்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் கலகெதிர பாதுக பகுதியைச் சேர்ந்து 20 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவிசாவளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளில் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களில் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் குறித்த வாகன விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறுமியொருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. லக்கல பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் லக்கல பிரதேச சபைக்கு போட்டியிடவுள்ளார். இந்த நிலையில் தேர்தலுக்காக குறித்த நபர் வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இவ்வாறு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வீடு ஒன்றினில் சட்டவிரோதமாக நுழைந்து சிறுமியொருவரை தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளார். இதனையடுத்து பாலியல் வன்கொடுமை நடந்ததாக காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டதாக லக்கல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை பல்கலைக்கழகங்களில் புதிய மாணவர்களை கொடுமைப்படுத்தும் நடைமுறையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக கண்டித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சியொன்றில் ஒளிபரப்பான அரசியல் கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த விவகாரம் குறித்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். புதிய பல்கலை மாணவர்களை கொடுமைப்படுத்துவது ஒரு காலாவதியான மற்றும் குற்றவியல் நடைமுறை என்றும் நாட்டின் உயர்கல்வி முறையிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் மாணவர் அமைப்புகளுடன் முன்பு நடத்திய கலந்துரையாடல்களை நினைவு கூர்ந்த அவர், மற்றொரு மாணவரை துன்புறுத்தவோ அல்லது தீங்கு செய்யவோ யாருக்கும் உரிமையில்லை. மூத்தவராக இருப்பது ஒரு புதிய மாணவரை துஷ்பிரயோகம் செய்ய அதிகாரம் அளிக்காது என்று கூறி தனது நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் துயர சம்பவம் தொடர்பாக கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அனுர இந்த சம்பவம் கடுமையான விமர்சனங்களை தூண்டியுள்ளதாகவும் அது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சம்பந்தப்பட்ட மாணவர் முதலாம் ஆண்டு மாணவர் அல்ல, இரண்டாம் ஆண்டு மாணவர் என்பது சம்பவத்தின் தன்மை குறித்து சந்தேகங்களை எழுப்பியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பகடிவதை என்பது வெறும் ஒழுக்காற்று பிரச்சினை மட்டுமல்ல, குற்றவியல் பிரச்சினை என்றும் ஜனாதிபதி திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த குற்றங்களை குற்றவியல் சட்டத்தின் கீழ் கையாள வேண்டும் என்றும் அது ஒரு பல்கலைக்கழகத்திலோ அல்லது வேறு எந்த நிறுவனத்திலோ நடந்தாலும் சட்டம் பொருந்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் எல்லைக்குள் இந்திய ராணுவ தாக்குதல்களை திட்டமிடுவதாக உளவுத்துறை தகவல்கள் கிடைத்துள்ளதாக ரஷ்யாவுக்கான பாகிஸ்தானின் உயர்மட்ட தூதுவர் காலித் ஜமாலி தெரிவித்துள்ளார். இந்தியாவால் அவ்வாறானதொரு தாக்குதல் நடாத்தப்பட்டால் அணு ஆயுதங்கள் உட்பட முழு ராணுவ ஆயுதங்களையும் பாகிஸ்தான் பயன்படுத்த நேரிடும் என அவர் இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பாகிஸ்தானின் சில பகுதிகளை தாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சில ஆவணங்கள் கசிந்துள்ளதாகவும் குறித்த தாக்குதல் விரைவில் நடாத்தப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானின் மூத்த அதிகாரி ஒருவர் விடுத்து அணு ஆயுத பழிவாங்கும் அச்சுறுத்தல்களில் மிகவும் வெளிப்படையான ஒன்றாக இந்த எச்சரிக்கை கருதப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாதிகளால் நடாத்தப்பட்ட தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அதிகரித்துள்ள முறுகல் நிலைமைக்கு மத்தியில் ஜமாலியின் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை திட்டமிட்ட பயங்கரவாத குழுக்களுக்கு பாகிஸ்தான் புகலிடம் அளித்து ஆதரவளிப்பதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்தியா சிந்து நதி மற்றும் அதன் துணை நதிகளின் பங்கீட்டை நிர்வகிக்கும் 1960ஆம் ஆண்டு கையெழுத்தான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பல போர்களை தடுப்பதற்கு உதவியதுடன் பதற்றமான இருதரப்பு உறவில் ஒரு அரிய உறுதிப்படுத்தும் ஏற்பாடாக நீண்ட காலமாக கருதப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஏமனின் ஹவுதி படையினரால் ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் பென் சூரியன் சர்வதேச விமான நிலையத்தில் விழுந்து வெடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அதனால் அப்பகுதியில் புகை சூழ்ந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் 6 பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலின் தேசிய அவசர சேவை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு படையினரால் குறித்த ஏவுகணை தடுப்பதற்கு பல முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அவை வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக பென் சூரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விமான நிலையத்திலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது ஹவுத்திகள் நடத்தும் 4வது ஏவுகணை தாக்குதல் இது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் கலிபோர்னியா சிமி பள்ளத்தாக்கில் உள்ள வுட்ராஞ்சல் பகுதியில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த சிறிய ரக விமானம் ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்துள்ளது. இந்த விபத்தில் அதில் பயணம் செய்த விமானி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது பற்றி அறிந்ததும் தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். விமானம் விழுந்த வீடுகளில் இருந்த பொதுமக்களை உடனடியாக வெளியேற்றினார்கள். இதில் பொதுமக்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த விபத்துக்கான காரணம் என்னவென்று இன்னும் தெரியவில்லை. இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து முடிவின்றி நடைபெற்று வருகின்றது. கடந்த ஈஸ்டர் ஞாயிறு அன்று முதல் முறையாக ஒரு நாள் மட்டும் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதற்கிடையே இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியன் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் வெற்றியின் 80வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த மாதம் ரஷ்யாவில் வெற்றி அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. இந்த வெற்றி அணிவகுப்புக்கு பிரதமர் மோடி உட்பட பல்வேறு உலக தலைவர்கள் அழைக்கப்பட்டனர். எனவே இதனை முன்னிட்டு மே 8ஆம் தேதி தொடக்கத்திலிருந்து மே மாதம் 10ஆம் தேதி இறுதி வரை 72 மணி நேர போர் நிறுத்தத்தை ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்தார். மேலும் உக்ரைன் இந்த போர் நிறுத்தத்தை ஏற்க வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் போர் நிறுத்தத்தை நிராகரித்துள்ளார். ரஷ்யாவின் அழைப்பின் பேரில் வரும் 9ஆம் தேதி ரெட் சதுக்க அணிவகுப்பை காண வரும் வெளிநாட்டு தலைவர்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்று ஜெலன்ஸ்கி எச்சரித்துள்ளார். ரஷ்ய பிரதேசத்தில் நிகழும் நிகழ்வுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள், நாங்கள் உங்களுக்கு எந்த உத்தரவாதமும் அளிக்கவில்லை என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உக்ரைனில் ரஷ்யா ஆளில்லா விமானம் மற்றும் ட்ரோன்கள் நடத்திய தாக்குதலில் 47 பேர் காயமடைந்தனர். உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவின் 12 பகுதிகளில் வெள்ளிக்கிழமை இரவு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டன. இந்த தாக்குதலில் கட்டிடங்கள், பொது உட்கட்டமைப்பு மற்றும் வாகனங்கள் என்பன சேதமடைந்தன. உக்ரைன் அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு இந்த தாக்குதல் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்டனின் குடும்ப விருந்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாகினர், 14 பேர் காயமுற்றனர். அமெரிக்காவின் தென்கிழக்கு ஹிஸ்டனில் உள்ள செர்ரி ஹில் பகுதியில் துப்பாக்கி சூடு தொடர்பான அழைப்புகள் ஹிஸ்டன் காவல்துறைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 12:50 மணியளவில் வந்தது.
அடுத்த சில நிமிடங்களில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்போது அந்த பகுதியில் வீட்டைச் சுற்றி பலர் காயமடைந்த நிலையில் இருந்ததாக காவல் அதிகாரி பாட்ரிசியா கண்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அந்த அதிகாரி மேலும் தெரிவித்ததாவது, வீடு ஒன்றில் நடந்த விருந்து நிகழ்வில் அழைக்கப்படாத ஒரு விருந்தினரை வெளியேற சொல்லியிருக்கிறார்கள். அப்போது அந்த நபர் துப்பாக்கிச்சூடு நடத்த தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதிலுக்கு மற்றவர்களும் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். அதில் ஒருவரின் இறப்பு உறுதி செய்யப்பட்டதாகவும் பலர் தீவிர சிகிச்சை நிலையில் பெற்று வருவதாகவும் சிலர் தாங்களே மருத்துவமனைக்கும் சென்றுள்ளனர். காவல்துறையினர் பலரை கைது செய்தும் உள்ளனர். ஆனால் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் காவலில் உள்ளாரா என்பது உடனடியாக தெரியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.